யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பச்சை சுண்டக்காய் ஒரு மருத்துவ குணம் மாறாத ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறோம் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் முத்தல் இல்லாமல் பிஞ்சாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு அழக்கு சுண்டக்காய், ஒரு மூணு தக்காளி, நாலு வெங்காயம், ரெண்டு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க இந்த பொருள். அடுத்து நீங்கள் எப்பயும் வச்சுருக்க மாதிரி புளி, ஒரு உருண்டை புளி, தேவையான அளவுக்கு நமக்கு வீட்டுக்கு குழம்பு மிளகாத்தூள் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள், எண்ணெய், கடுகு, இவ்வளோதாங்க. இந்த சுண்டக்காய் வந்து நீங்கள் வந்து தட்டி வச்சுக்கோங்க. நம்ம கல் உருளை இருக்கு இல்லைங்களா, அதால் நீங்கள் தட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப விதை போகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக விதை இருந்தால் நல்லது தான். தட்டி வச்சு நீங்கள் க தண்ணியில் அலசிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு துணி போட்டு கொஞ்சம் ஆவி காட்டிக்கங்க. ஆவினா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து ஆவி காட்டிக்கங்க. ஏன்னா அதை அவிச்சு எடுத்தால் தான் இந்த மருத்துவ குணம் மாறாது. அதால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு நீங்கள் ஆவி காட்டி எடுத்துங்க. அப்போ இந்த குணமும் அதோட சுண்டக்காவோட மணமும் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இது வதக்கி எண்ணெயில் வதக்கி செய்யும்போது மருத்துவ குணம் இருக்காது. டேஸ்ட்டுக்காகனா நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா மருத்துவ குணம் மாறாமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட்டுங்க. அந்த அயன் சக்தி முழுமையாக கிடைக்கும். அது இல்லாமல் குடல் புழுக்கள் ஈஸியாக வெளியேறும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கங்க, கடாயை வச்சுருங்க. நான் ஆல்ரெடி எண்ணெயை ஊற்றிட்டேன். ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கங்க. தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. புளிக்குழம்புனாலே நீங்கள் எக்ஸ்ட்ராவே நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து கடுகு, கொஞ்சம் சீரகம், அவ்வளோதாங்க. இது பொரிஞ்ச உடனே நீங்கள் வெங்காயம் போட்டு வெங்காயம் வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வரட்டுங்க. இது வெங்காயம் வந்து நல்லா சீக்கிரம் வறுபடுனா கொஞ்சம் உப்பு, கல் உப்பு கொஞ்சம் போட்டு நீங்கள் வதக்குங்க. ஏன்னா முன்னாடியே நீங்கள் உப்பு போடும்போது பார்த்து போடுங்க. ஏன்னா திரும்ப அப்புறம் டேஸ்ட் பண்ணி கூட திரும்ப போட்டுக்கலாம். எனக்கு தெரியாமல் அளவு தெரியாமல் முன்னாடி நீங்கள் போடக்கூடாது. தேவையான அளவுக்கு போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா போட்டுட்டு பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தக்காளியும் பூண்டும் ஒன்றா சேர்த்துருங்க. ஒன்றா சேர்க்கும் போது அந்த தக்காளியும் இது பூண்டும் வந்து ஃப்ளேவர் வந்து ரொம்ப வதக்கினா போயிடும். அதால் அது வந்து ஒரு பாதி பதம் ஒரு தலை தலைன்னு இருக்கும்போது அது போ இது பாருங்கள், இது பொன்னிறமாக வெங்காயம் வந்துருச்சுங்களா. இப்போ இந்த தக்காளியை போட்டு வதக்கும்போது ஒரு பாதி பதம் தக்க தக்கன்னு இருக்க மாதிரி ரொம்ப ட்ரை ஆகாமல் அந்த வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ளேவரு அந்த புளிக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை வதக்கிட்டு அந்த அதுக்குள்ளே நம்ம ஆவி காட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சுண்டக்காய், அதை எடுத்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் வதங்கினா சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்துட்டு இது வந்து எண்ணெயில் வதக்கணும் அவசியம் இல்லை. இதை நீங்கள் அந்த தக்காளி கூட சேர்த்து மிளகாய்த்தூள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு, உங்களுக்கு எத்தனை மெம்பர்ஸும் உங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் இது மாதிரி கிள்ளி பார்த்தா அது கிலோ பதினஞ்சு நிமிஷம் வேக்காடு போட்டாலே கரெக்டாக இருக்கும். ஆவி கட்டினாலே இதை போட்டு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் நீங்கள் போட்டுங்க. எனக்கு நான் நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஆழாக்கு தான் அது சுண்டக்காய், அந்த அளவுக்கு நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூள். அவ்வளோதாங்க. தக்காளி ரொம்ப அது முக்கால் ஒரு பதத்துக்கு வதங்கினா போதும், அவ்வளோதான். இந்த மிளகாத்தூள் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து திருப்பி எடுத்தோம்னா கொஞ்சம் அந்த மிளகாய்த்தூள் வெடிப்பு வந்து நமக்கு வராது. அதுக்காக தான் ஒரு எண்ணெயில் இப்படி ஒரு திருப்பி போட்டுட்டு நீங்கள் ஒன்று தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி கொஞ்சமாக திட்டமாக ஊற்றுங்க. அந்த சுண்டக்காய் மேலே கொஞ்சம் வர அளவுக்கு மட்டும் நீங்கள் ஊற்றி வேக போடுங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம். ஏன்னா சுண்டக்காய்க்கு வந்து அதிக வேக்காடு கேட்கும். அது என்ன பண்ணாலும் ந அது நஞ்சே போகாது, அது முழுப்பா முழுசாக தான் இருக்கும். அப்போ இதுக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கிற மாதிரி நீங்கள் தண்ணி திட்டமாக ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. அந்த காய் முழுகிற அளவுக்கு, அந்த எண்ணெய் கசிட்டு வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து கொதிக்க வச்சு நீங்கள் வந்து அதுக்கப்புறமா நீங்கள் வந்து புளி தண்ணி கரைச்சி ரெடியாக வச்சுட்டோம்னா இது கொதித்து நல்லா வந் தலை தலைன்னு வந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு வரணும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து புளி தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னா புளி தண்ணி முன்னாடியே சேர்க்கும் போது இந்த மருத்துவத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்காக தான் இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் கட்டியாக வந்துடும். நீங்கள் புளி தண்ணியை கட்டியாகவே கரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வராது குழம்பு. ஏன்னா இது திக்னஸாக இருந்தால் தான் இந்த புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க. இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி நீங்கள் போட்டு அப்படியே நீங்கள் வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். கொஞ்சம் திக்னஸாக வர மாதிரி பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு மருத்துவ குணம் மாறாத ஒரு சுண்டக்காய் குழம்பு. இந்த சுண்டக்காய் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல்லாம் எடுத்துருங்க. இந்த சுண்டக்காய் நம்ம மாதம் ஒரு முறையாவது நம்ம கண்டிப்பாக நம்ம உணவில் சேர்த்துக்கணும். அது அயன் சக்தி இருக்குது. இன்னும் இதில் நிறைய மருத்துவ பெனிஃபிட்லாம் இருக்குது. அது எல்லாமே முழுமையாக கிடைக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் ஆவி காட்டுற முறையில் இதே சாம்பாருக்கும் நீங்கள் இதே நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணலாம். பண்ணி செஞ்சீங்கன்னா சும்மா அருமையான ஒரு ஒரு மருத்துவத்தனமான ஒரு சுண்டக்காய் குழம்பு ரெடி. இவ்வளோதாங்க. இது நீங்கள் சாதத்துக்கு ஊற்றி நெய் கொஞ்சம் கலந்தும் சாப்பிட்லாம். கூட அப்பளம் வச்சு தொட்டிங்கன்னா கொஞ்சம் மேட்சிங்காக சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களுக்கு நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சமையல் பிடித்திருந்தால் மேலும் உள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.